நான் மேடையில கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களெல்லாம் அவர்களே இவர்களே எல்லாம் சொல்ல மாட்டேன். உங்களெல்லாம் நான் வந்து ப்ரோன்னு தான் சொல்லுவேன், இல்லைன்னா அண்ணன் தம்பின்னு தான் சொல்லுவேன். அவர்களே இவர்களே என்று சொல்லுவது என்பது நமக்கு சரியா வராதுன்னு இன்னைக்கு வந்திருக்கிற சில ப்ரோ கூட்டம் பேசுறாங்க. மேடையில் யார் உட்கார முடியும்? அவாள்கள் மட்டும்தான் உட்கார முடியும். ஆனா இன்றைக்கு நம்மை மேடையில் அமர வைத்து திராவிட இயக்கத்தில் நாம் பொன்னாட போத்துறோம், மேடையில கொண்டு வந்து புக்கு கொடுக்கிறோம்னு சொன்னா இது ஒரு நூற்றாண்டு கால போராடி நாம் பெற்றிருக்கிற உரிமை. இல்லைன்னா ஒரு தற்குறி கூட்டம் இருக்கு, அந்த தற்குறி கூட்டத்தை பத்தி நம்ம இப்ப பேசுறது இல்ல. ஏன்னா செத்த பாம்பை எத்தனை தடவை தான் அடிக்கிறது, அந்த தற்குறி கூட்டத்தை பத்தி நம்ம பேசுறது இல்ல. ஆனாலும் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறேன். நீங்க வாங்க மாணவர்களே, ஆடு மேய்க்க வாங்க, மாடு மேய்க்க வாங்க என்று கூப்பிடக்கூடியவர்களை ஒருபுறமும், அதே இடத்தில் தான் நான் மேடையில் உங்களை அமர வைத்து அவர்களே இவர்களே என்று சொல்ல மாட்டேன் என்று சொல்லுபவர்களும் ஒரே இடத்தில் வைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். திராவிட இயக்கத்தில் நீங்க சர்க்காரியா கமிஷன் சர்க்காரியா கமிஷன் சொன்னீங்க. ஆனா கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விவாதத்துல நான் கேட்டேன், சர்க்காரியால எந்த இடத்தில் விஞ்ஞானபூர்வமான ஊழல் இருக்கிறது என்று கேட்டபோது அவர்களிடத்தில் பதில் இல்லை. இப்படி தலைவர் கலைஞர் மீது அவதூறு பரப்பினார்கள். 50 ஆண்டு காலம் தமிழக அரசியல் வரலாற்றின் தலைப்புச் செய்தியாக தலைவர் கலைஞர் இருந்தார். RSS காரனை கூப்பிட்டு சாதனை என்னன்னு கேட்டா, இந்தியால நான் 100 இடத்துல பாம்பு வச்சிருக்கிறேன், 200 இடத்துல மத கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன், மனிதர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வரலாற்றை வைத்திருக்கக்கூடியவர்கள் நம் எதிரிலே நிற்கக்கூடியவர்கள். நம்முடைய வரலாறு என்பது 100 ஆண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டால், கீழே கையை காட்டி நீங்கள் எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது அனைத்து கைகளும் உயர்ந்திருக்கிறதே. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கிற சாதனை, இதுதான் திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிற வரலாற்று புரட்சி. தமிழ்நாடு முதல்வர் இன்றைக்கு நாங்கள் தான் வலிமையாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய மோடி, அமித்ஷா ஒருவருடைய பெயரை கேட்டால் அஞ்சு நடுங்குகிறார்கள் என்றால் அந்த ஒற்றை பெயர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவன் பின்னால் நின்று இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் நடைபெறுகிற நிகழ்விற்கு நாளைக்கு வருகை தர இருக்கிறார். இந்தியாவே உற்று நோக்குகிற, நீங்கள் எதை சொன்னால் சங்கி கூட்டம் அச்சப்படுமோ, அலறி அடித்து ஓடுமோ, அதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லுவேன். அதற்காக நீங்கள் என் மீது வழக்கு போட்டாலும் அந்த வழக்கை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். காரணம், நாங்கள் கோட்சேவை எதிர்த்து வந்திருக்கிற பெரியாரின் பேரன்கள் என்று சொன்ன மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் முத்து கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வழியில் பயணிக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய வாழ்த்துக்களோடும் இன்றைக்கு திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் நடைபெறுகிற சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா மாணவர் அரங்கில் பேசுகிற வாய்ப்பு.
எனக்கு முன்னாடி அக்கா மீனா லோகு மிக சிறப்பாக பாட்டு, அதுக்கு முன்னாடி அவர்கள் வாழ்வில் பயணித்து வந்திருக்கிற கருத்து, தந்தை பெரியாரால் ஏற்பட்டிருக்கிற முன்னேற்றம் என்று பேசியிருக்கிறார். எனக்கு பிறகு அண்ணன் ராஜீவ்காந்தி பேச இருக்கிறார். அண்ணன் காசு நாகராஜ் அவர்கள், நீங்க சரியா 1:30 மணிக்கு நிகழ்ச்சிக்கு வந்துடணும், 2 மணிக்கு பேச ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. 2 மணி அப்படின்னு சொல்லும்போது நான் நினைச்சேன், சரியா சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிரேக்கை ஃபில் பண்றதுக்காக நம்மளை அண்ணன் பேச கூப்பிட்டுருக்காரு போல இருக்கு, 2 மணிக்கு யார் உரையை கேட்பாங்கன்னு நினைச்சேன். 2 மணிக்கு உள்ளே வந்து பார்க்கிற போது மிக எழுச்சியாக தோழர் கோவன் அவர்களுடைய பாடல் இங்கே அரங்கு அதிர ஒலித்து கொண்டிருந்தது. அப்போதும் அரங்கு இதே எழுச்சியோடு இருந்தது. அக்கா மீனா லோகு பேசுகிற போதும் இதே எழுச்சியோடு இருக்கிறது. அடுத்து நான் பேசுவதையும் ஏதோ நான் புதிதாக பேசிவிடுவேன் என்கிற எதிர்பார்ப்போடு உங்கள் முகத்தில் இருக்கிற அந்த உற்சாகத்தோடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இதே போல 6 மணி வரை அமர்ந்து உரையை கேட்பதற்காக வந்திருக்கிற கருஞ்சட்டை தோழர்கள் என்று சொன்னால், பெரியாரை, திராவிட இயக்கத்தை, சுயமரியாதையை குறித்து யார் எவ்வளவு நேரம் பேசினாலும் அதே உற்சாகத்தோடு கேட்போம் என்கிற உணர்வோடு வந்திருக்கிற திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தோழர்களுக்கும் கருஞ்சட்டை தோழர்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு மாணவர் அரங்கம் என்கிற இந்த அரங்கில் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவில் பேசுகிறோம். சுயமரியாதை இயக்கம் என்று பார்க்கிற போதே நமக்கு மாணவர்களை மையப்படுத்தி ஒரு இயக்கம் நடந்திருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய அடிநாத கொள்கையாக இருக்கிற பகுத்தறிவு இயக்கமாக இருக்கட்டும், சுயமரியாதை இயக்கமாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் அடிப்படை மூலாதாரமாக இருப்பது மாணவர்களை அரசியல் படுத்துவதும், மாணவர்களுக்கு கல்வி அறிவை ஏற்படுத்துவதும், மாணவர்களுக்கு பகுத்தறிவை கொண்டு வந்து சேர்ப்பதும் என்கிற அடிப்படையில் நாம் இயங்கி இருக்கிறோம். உதாரணத்திற்கு சொல்லுகிற போது, சூத்திரனுக்கு எதை வேண்டுமானாலும் கொடு, கல்வியை கொடுக்காதே என்று சொன்னது ஆரியம். நாம் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் ஒருபோதும் கல்வி கற்கிற உரிமையை இழந்துவிடவே கூடாது என்று சொன்னது நம்முடைய திராவிடம் என்று சொன்னால், மாணவர்கள் கல்வி கற்பதன் மூலமாக அறிவு பெற முடியும். அந்த அறிவு என்பது பகுத்தறிவாக இருக்கும். அந்த பகுத்தறிவு என்பதுதான் நமக்கு சுயமரியாதையை மீட்டுத் தரும் என்கிற தத்துவத்தின் அடிப்படையில் நாம் இயங்கி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த மாணவர் அரங்கம் தான் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழாவினுடைய சுயமரியாதை இயக்கத்தினுடைய அடிநாதமாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்ற போது, இன்னைக்கு மாணவர்கள் கிட்ட சிலர் பேசுகிற போது நம்ம சில கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. என்ன கருத்து அப்படின்னு சொன்னா, நான் மேடையில கூப்பிட்டு உட்கார வச்சு உங்களெல்லாம் அவர்களே இவர்களேலாம் சொல்ல மாட்டேன், உங்களெல்லாம் நான் வந்து ப்ரோன்னு தான் சொல்லுவேன், இல்லைன்னா அண்ணன் தம்பின்னு தான் சொல்லுவேன். மேடையில அமர வைத்து அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களே, அக்கா மீனா லோகா அவர்களே, நம் பேரவையினுடைய பொதுச் செயலாளர் ஐயா சுபவீரபாண்டியன் அவர்களே என்று நாங்கள் சொல்ல மாட்டோம். அவர்களே இவர்களே என்று சொல்லுவது என்பது நமக்கு சரியா வராதுன்னு இன்னைக்கு வந்திருக்கிற சில ப்ரோ கூட்டம் பேசுறாங்க. ஆனா இன்றைக்கு நம்மை மேடையில் அமர வைத்து திராவிட இயக்கத்தில் நாம் பொன்னாட போத்துறோம், மேடையில கொண்டு வந்து புக்கு கொடுக்கிறோம்னு சொன்னா இது ஒரு நூற்றாண்டு கால போராடி நாம் பெற்றிருக்கிற உரிமை. என்ன உரிமைன்னு சொன்னா, மேடையில் யார் உட்கார முடியும்? அவாள்கள் மட்டும்தான் உட்கார முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் மேடையில பொன்னாட போத்த முடியும், அவங்களுக்கு மட்டும்தான் புக்கு கொடுக்க முடியும் என்று இருந்த அந்த நிலையை மாற்றி சித்திக்கும் அமர முடியும், மீனாலோகவும் அமர முடியும் என்கிற நிலையை இந்த மண்ணில் ஏற்படுத்துவதற்கு நாம் கடந்து வந்திருக்கிற பயணம் நூறாண்டு கால பயணம். அந்த நூறாண்டை கொண்டாடுவதற்காகத்தான் இந்த நூற்றாண்டு விழா. இப்போ ஏன் யாரு கட்சி ஆரம்பிச்சாலும், இந்தியால யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் அவர்களுடைய ஒரே நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னா திமுகவை எதிர்ப்பது, இல்லை என்று சொன்னால் திராவிட இயக்கத்தை எதிர்ப்பது. ஏன் திமுகவையும் திராவிட இயக்கத்தையும் அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அது RSS சங்க பரிவார் கூட்டமா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுடைய பினாமி அமைப்புகளாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிற்குள் வருகிற போதே இவர்கள் முன்வைக்கிற தத்துவம், நாங்கள் திமுகவை எதிர்ப்பதற்காக வந்திருக்கிறோம், இல்லை என்று சொன்னால் திராவிட இயக்கத்தை அழிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நூறாண்டு காலத்திற்கு முன்பும் இதைத்தான் சொன்னார்கள், இன்றைக்கும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். இவர்கள் சொல்ல சொல்ல வேரூன்றி வளர்கிற இயக்கமாக பெரியார் கண்டெடுத்த திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கு வளர்கிறது. ஏன் வளருதுன்னா, அவங்களுக்கு ஏன் திமுக மேல கோவம்னா, இன்னைக்கும் கூட்டம் போட்டு கோவையில மத்திய பகுதியில கூட்டம் போட்டு மேடையில உட்கார வச்சு அக்கா மீனாலாவுக்கு பேசுகிற போது எல்லாம் சரியா சொல்லிட்டே வந்தாங்க. அக்கா கிட்ட ஒரே ஒரு கோரிக்கையா ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் முன்வைக்கணும்னு நினைக்கிறேன். பேசுகிற போது அக்கா சொன்னாங்க, பெருமையோடு சொன்னாங்க, நாமும் உற்சாகத்தோடு வாழ்த்தினோம், நான் வந்து கலப்பு திருமணம் பண்ணினேன் அப்படின்னு சொன்னாங்க. திராவிட இயக்கத்தின் பார்வையில் அது கலப்பு திருமணம் அல்ல, சாதி மறுப்பு திருமணம், மத மறுப்பு திருமணம். கலப்பு திருமணம் என்பது ஐயா சுபவீ அவர்கள் தான் மேடையிலே பேசுகிற போது சொல்லுவார், கலப்பு திருமணம் என்பது ஆடும் மாடு மாடா பண்ணுச்சு, அது பேரு கலப்பு திருமணம் சொல்றதுக்கு. மனிதர்களுக்குள் பண்ணுவதன் பெயர் சாதி மறுப்பு திருமணம் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் ஐயா சுபவீ அவர்கள் இருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லி அக்காவுக்கு நாம் அனைவரும் பலத்த கரகோஷத்தின் மூலமாக வாழ்த்துக்களை சொல்லி இந்த இடத்தில் அந்த கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, நீ சாதி மறுப்பு திருமணம் செய்றீங்க, அதை நாங்க சட்ட அங்கீகாரம் கொடுக்குது திராவிட இயக்கம். நீங்க மேடையில உட்கார வச்சு அவர்களே இவர்களேன்னு சொல்றீங்க, அதையும் நாங்க வந்து அங்கீகரிக்கிறோம். ஏன் அவர்களே இவர்களேன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை இவங்களுக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பலருக்கு வந்து சதீஷ், வினோத், இன்னும் பல ஸ்டைலிஷான பெயர்களை வைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஏன் நம்ம திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கே கூட நம்ம கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்களின் பெயரை, பெரியார் இயக்கத்தினுடைய தலைவர்களினுடைய பெயரை எல்லாம் வைப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் நூறாண்டுகளுக்கு முன்னால் மண்ணாங்கட்டின்னும் இல்லைன்னா போடான்னும் ஐயா ஐயா சுபை அவர்கள் பேசுகிற போது இன்னும் பல பெயர்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவில் இருந்த அந்த பெயர்களை எல்லாம் நல்ல தமிழ் பெயர்களாக மாற்றி வைத்த இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள். ஏன் இதை நான் இன்னைக்கு குறிப்பிடுறேன் அப்படின்னு சொன்னா, மாணவர்கள் ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களே இவர்களே என்று நான் மேடையிலே சொல்ல மாட்டேன் என்று சொல்லுகிற ப்ரோ கூட்டம் நம் சுயமரியாதைக்கு எதிரானவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற காரணத்தால். ஏன்னு சொன்னா, இன்னைக்கு கோவையில் கூட்டம் போட்டு நாம் மேடையில் இவ்வளவு பேரை பட்டியல் போட்டு இவர்களுக்கான பெயர் பட்டியலை வாசிக்கிற உரிமையை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம் என்கிற காரணத்தால் தான் இன்னைக்கு அவர்கள் வந்து நாமை எதிர்ப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மேடைகளில் பேசுகிற போது நாம் ஒரு செய்தியை சொல்லுவோம். என்ன செய்தி அப்படின்னா, பல திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் கீழே கை காமிச்சு உங்க தாத்தா எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க, ஐயா சுவை தான் முதல் முதல்ல அதை தொடங்கி வைத்தார் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பேசுகிற பாசறை கூட்டமாக இருக்கட்டும், இல்லை என்று சொன்னால் இயக்கத்தின் இளைஞரணி செயலாளர் நடத்துகிற கூட்டமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் குறிப்பிட்டு பேசுவது உங்கள் தாத்தா எத்தனை பேர் படிச்சிருக்கிறான்னா யாருமே கை தூக்க மாட்டாங்க. உங்க பாட்டா எத்தனை பேர், உங்க அப்பா அம்மா எத்தனை பேர் படிச்சிருக்காங்கன்னு கேட்டா யாருமே கை தூக்க, ஒரு 20லிருந்து 30% கையை உயர்த்துவார்கள். உங்களில் எத்தனை பேர் படித்திருக்கிறார்கள் என்று கேட்கிற போது அரங்கம் முழுவதும் கையை உயர்த்தப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன என்றால், திராவிட இயக்கத்தை தோற்றுவித்தவர்களின் நோக்கம் மாணவர்களின் கல்வி அறிவை மேம்படுத்த வேண்டும், மாணவர்களுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் நாம் வெற்றி அடைந்திருக்கிறோம். 1925 சுயமரியாதை இயக்கத்தினுடைய இன்றைக்கு நாம் நூறாண்டு காலத்தை எட்டியிருக்கிறோம். அதே போல 1925 RSS இயக்கம் இந்த மண்ணிலே தோற்றுவிக்கப்பட்டது. RSS காரனை கூட்டனுடைய சாதனை என்னன்னு கேட்டா, இந்தியால நான் 100 இடத்துல பாம்பு வச்சிருக்கிறேன், 200 இடத்துல மத கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறேன், மனிதர்களுக்குள் பிளவை ஏற்படுத்தி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வரலாற்றை வைத்திருக்கக்கூடியவர்கள் நம் எதிரிலே நிற்கக்கூடியவர்கள். நம்முடைய வரலாறு என்பது நூறாண்டு காலத்தில் நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டால், கீழே கையை காட்டி நீங்கள் எத்தனை பேர் படித்திருக்கிறீர்கள் என்று கேட்கிற போது அனைத்து கைகளும் உயர்ந்திருக்கிறது. இதுதான் திராவிட இயக்கம் ஏற்படுத்தி இருக்கிற சாதனை, இதுதான் திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே விதைத்திருக்கிற வரலாற்று புரட்சி. எனக்கு முன்பாக பேசுகிற போது அண்ணன் வைரமுத்து அண்ணன் பேசும்போது ஒரு செய்தியை சொன்னார். செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு உரிமை கொடுத்தார் என்று சொன்னார். இன்னும் சொல்றேன், திராவிட இயக்கம் மாணவர்களை நோக்கி எப்படி பயணித்திருக்கிறது. சென்னையில படிக்க வரக்கூடியவர்கள், வேலைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள்னு போய் ஹோட்டல்ல சாப்பிடுற வழக்கம் இருக்கு.
சுயமரியாதை இயக்கத்தின் தோற்றுவிப்பதற்கு முன்பாக, நம் பெரியார் இயக்கங்கள் இந்த மண்ணில வேரூன்றி வளர்வதற்கு முன்பாக, ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம் அப்படின்னு சொன்னா பார்ப்பனர்களை தவிர மற்றவர்கள் அமர்ந்து உண்ணுவதற்கான உரிமை கிடையாது. அந்த சமயத்துல நீங்க போய் தூக்குவாளியில போய் நின்று நம்ம சாப்பாட்டை வாங்கிட்டு வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய அளவில் பார்ப்பனவர்கள் மட்டுமே உணவகங்கள் நடத்துவதும், பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே உணவகங்களில் அமர்ந்து உண்ணக்கூடிய உரிமை இருந்தது. அப்போது தந்தை பெரியார் சொன்னார், நம்ம போராட்டம் நடத்துவோம். எப்படிப்பட்ட போராட்டம்னா, டெய்லியும் போய் 10 பேர் அந்தந்த கடைகளுக்கு முன்னாடி உட்காருவோம், அந்த கடைகளுக்கு முன்னாடி உட்கார்ந்து நம்முடைய எதிர்ப்பை தெரியப்படுத்துவோம் என்று தொடர்ந்து ஒரு வருட காலம் நாம் உணவை உட்கார்ந்து உண்ணுவதற்கான போராட்டத்தை இந்த இயக்கம் நடத்தி இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக செங்கல்பட்டு மாநாட்டில் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார், நாடார் சமூகத்திலிருந்து வாங்க, இஸ்லாமியர்கள் வாங்க, தலித் சமூகத்திலிருந்து வாங்க, நம்ம அனைவரும் ஒன்றாக இணைந்து உணவை சமைப்போம், அந்த உணவை யாரு உண்ணுகிறானோ அவனே சுயமரியாதைக்காரன் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு அடையார் ஆனந்த பவனுடைய ஓனர் சொல்றாரு, உணவகங்கள்ல பார்ப்பனர்களை கடந்து நாங்க பெரிய அளவுல வளர்ந்திருக்கிறோம், இடைநிலை சமூகங்கள் வளர்ந்திருக்கு என்று சொன்னால், இன்றைக்கு உணவகங்கள் நடத்துவதும் உணவகங்களில் அமர்ந்து நம்மை போன்ற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள் அமர்ந்து உண்ண முடிகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பெரியாரும் திராவிட இயக்கமும் சுயமரியாதை இயக்கமும் என்கிற கருத்தியலை இன்றைய மாணவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரே இயக்கமாக கருஞ்சட்டை தோழர்களும் கம்யூனிச தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருக்கிறது என்கிற காரணத்தால் தான் வரக்கூடிய புரோ கூட்டமாக இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு தற்குறி கூட்டம் இருக்கு. அந்த தற்குறி கூட்டத்தை பத்தி நம்ம இப்ப பேசுறது இல்லை. ஏன்னா செத்த பாம்பை எத்தனை தடவை தான் அடிக்கிறது? ஒரு பாம்பு ஆல்ரெடி செத்துருச்சு, செத்த பாம்பை நம்ம எத்தனை தடவை தான் அடிக்க முடியும்னு சொல்லி அந்த தற்குறி கூட்டத்தை பத்தி நம்ம பேசுறது இல்லை. ஆனாலும் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறேன். நீங்க வாங்க மாணவர்களே, ஆடு மேய்க்க வாங்க, மாடு மேய்க்க வாங்க என்று கூப்பிடக்கூடியவர்களை ஒருபுறமும், அதே இடத்தில்தான் நான் மேடையில் உங்களை அமர வைத்து அவர்களே இவர்களே என்று சொல்ல மாட்டேன் என்று சொல்லுபவர்களும் ஒரே இடத்தில் வைக்கப்பட வேண்டியவர்கள் என்கிற புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். இவர்களுக்கு மாற்றாக ஒரு இயக்கம் வாங்க, காலையில உங்களுக்கு ஸ்கூலுக்கு வந்தா காலையில சுற்றுண்டி போடுகிறேன் என்று சொல்லுகிற இயக்கம் பெரியாரின் வழியில் வந்திருக்கிற திராவிட இயக்கத்தின் வழியில் வந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கம் மாணவர்களுக்காகவே போராடி இருக்கிறது. இன்னைக்கு சுயமரியாதையை நமக்கு மீட்டு தந்திருக்கிறது. இன்றைக்கு பகுத்தறிவோடு நாம் இருக்கிறோம். அனைவருக்கும் கல்வி உரிமையை நாம் பெற்றிருக்கிறோம். எல்லோருக்கும் எல்லாம், பெண்களுக்கான உரிமை, பெண்களுக்கான இடஒதுக்கீடு என்கிற பார்வை ஒருபுறம் இருந்தாலும் இவை அனைத்தையும் மாணவர்கள் இடத்திலிருந்து தான் இந்த இயக்கம் வேரூன்றி வளர்த்திருக்கிறது என்பதற்கான ஒரு வரலாற்று நிகழ்வுகளை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, குலக்கல்வியை ராஜாஜி கொண்டு வருகிற போது குலக்கல்வியை எதிர்த்து அன்றைக்கு போராடியவர் தந்தை பெரியார். குலக்கல்வி மட்டும் அமல்ல இருந்தா செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கணும், இன்னைக்கு தோல்ல நம்ம வந்து பேக் தைக்கிறவன் பேக் தைக்கணும். இன்னும் அக்கா பேசும்போது துப்புரவு பணியாளராக இருக்கக்கூடியவர்கள் பிரச்சனையை பற்றி சொன்னாங்க. அப்படி துப்புரவு பணியாளராக இருக்கக்கூடியவர்கள் துப்புரவு பணியாளர்களாக இருக்க வேண்டும் என்கிற குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து அன்றைக்கு தந்தை பெரியார் போராடினார். நம்மில் பலர் படித்து முன்னேறி வந்தோம். அடுத்து இவங்க முன்னேறி வராங்களே என்று யோசித்த அந்த கும்பல் அடுத்து கொண்டு வந்து வச்ச இடம்தான் தகுதி, திறமை, இடஒதுக்கீட்டை நீக்கம் செய்வது உள்ளிட்ட விஷயத்துல நுழைவுத் தேர்வு என்கிற விஷயம். தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் எம்ஜிஆரால் கொண்டு வரப்பட்ட நுழைவுத் தேர்வை ரத்து செய்து சட்டம் போட்ட ஒரே காரணத்தால இன்னைக்கு கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, பவானிசாகர் உள்ளிட்ட இந்த டயர் 3 சிட்டிஸ்னு சொல்லக்கூடிய இடத்திலிருந்து இன்றைக்கு பெங்களூர், யூரோப், அமெரிக்கா என்கிற பல இடங்களில் நம்மை சார்ந்தவர்கள் பொறியாளர்களாக, அறிவியல் வல்லுநர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், மாணவர்களை நோக்கி சட்டம் போட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், மாணவர்களை நோக்கி சட்டங்களை கொண்டு வந்த இயக்கம் திராவிட இயக்கம். நுழைவுத் தேர்வை ரத்து செய்து சட்டம் போட்டவர் தலைவர் கலைஞர். குலக்கல்வியை தந்தை பெரியார் எதிர்க்கிறார். அதற்கு அடுத்து ஆட்சிக்கு வந்த தலைவர் கலைஞர் நுழைவுத் தேர்வை எதிர்த்து சட்டம் போடுறார். அதுக்கு அடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர முடியல, எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறோம். எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் அதற்கு அடுத்து ஆட்சிக்கு வந்தவுடன் நாங்கள் வைத்த முதல் முழக்கம் நீட் தேர்வை எதிர்த்து இந்த இயக்கம் தொடர்ந்து போராடும். எப்படி போராடும்? சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் குரல் கொடுப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் குலக்கல்வியை கொண்டு வந்த போது ராஜாஜி எதிர்த்தார். ராஜாஜி கொண்டு வந்த குலக்கல்வியை தந்தை பெரியார் எதிர்த்தார். அதே போல தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வை கொண்டு வந்த போது ரத்து செய்து சட்டம் போட்டார் தலைவர் கலைஞர். இந்தியா முழுவதும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இன்னைக்கு மருத்துவம் படிக்கிறாங்கன்னு சொன்னா அதற்கு காரணமும் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமோ. நீட் தேர்வுல இடஒதுக்கீடு அமல்படுத்தாமல் ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த போது இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள் நீட் தேர்வில் படிக்க முடிகிறது என்று சொன்னால், அதாவது மருத்துவம் படிப்பதற்கான இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், அதற்கு சட்ட போராட்டத்தை நடத்தி அந்த வெற்றியை பெற்றவர் இன்றைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற நம்முடைய மகத்தான தலைவர். இந்த வரிசையில எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, தந்தை பெரியார் போராடினார், பேரறிஞர் அண்ணா போராடினார், தலைவர் கலைஞர் போராடினார். இவர்களை எல்லாம் நாங்கள் பாட புத்தகங்களில் படித்திருக்கிறோம். தலைவர்கள் ஐயா சுபவீ போன்றவர்கள், அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள் பேசுவதை கேட்டிருக்கிறோம். அந்த வழியில் நாங்கள் அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் நேரடியாக, நேரடி சாட்சியாக இந்த இயக்கம் எப்படி மாணவர்களின் உரிமைக்காக போராடும் என்பதை நேரடி சாட்சியாக நாங்கள் பார்த்த தலைவர் எங்கள் இயக்கத்தின் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி. என்ன பண்ணாரு அப்படின்னு சொன்னா, நீட் தேர்வு எதிர்ப்பு என்பதை நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற போதும் பேசினோம், ஆளுகிற அரசாக வந்த போதும் பேசினோம். பேசுவது மட்டும் அல்ல, சென்னையில ஒரு பொதுக்கூட்டம், அதாவது சென்னையில கண்டன ஆர்ப்பாட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்துகிறது. அன்றைக்கு அமைச்சர் பொறுப்பில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறார். அப்போ சட்ட வல்லுநர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாம் சொல்றாங்க, நீங்க இப்போ எதிர்கட்சியா இருக்கும் போது நீட்டை எதிர்த்து பேசுனீங்க, பிரச்சனை இல்லை, ஆர்ப்பாட்டத்துக்கு போனீங்க, பிரச்சனை இல்லை, அந்த சட்ட மசோதாவை கிழிச்சு போட்டீங்க, பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப நீங்க ஒரு அமைச்சர் ஆயிட்டீங்க, இப்ப போய் நீங்க போராட்ட களத்துக்கு போறீங்க, ஒன்றிய அரசை கண்டிச்சு பேசுறீங்க, இதனால நமக்கு அமைச்சர் பதவிக்கு பிரச்சனை வரும், இதை யோசிச்சு செய்யலாமேன்னு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினிடம் கேட்டபோது அண்ணன் சொன்னார், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் இதெல்லாம் எனக்கு முக்கியம் அல்ல, நான் அமைச்சர் பதவியை விட்டு தூக்கினாலும் பரவாயில்லை, அதனால் மாணவர்களுக்கு நீட்டு விலக்கு கிடைக்கும் என்று சொன்னால் அமைச்சர் பதவி துச்சமென மதிக்கிறேன் என்று சொல்லி போராட்ட களத்திற்கு வந்தவர் திராவிட இயக்கத்தின் 4ஆம் தலைமுறை தலைவர், எங்கள் இயக்கத்தின் இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி. இப்படி இந்த இயக்கம் கல்விக்காக போராடுது, இந்த இயக்கம் மாணவர்களின் உரிமைக்காக போராடுகிறது, நாம் எதையெல்லாம் சொல்லி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் எதிர்த்து போராடுகிறது. இந்தியா முழுவதும் இருக்கிற குடியுரிமை திருத்த சட்டம் வந்தபோது இன்றைக்கு மேடையில பேசுகிற அக்கா மீனா லாகு சொன்னார், நான் ஒரு கடவுள் நம்பிக்கையாளர், நான் கடவுள் நம்பிக்கையாளராக இருந்தும் இன்றைக்கு பெரியாரிய மேடையில் பேசுகிற பொட்டெல்லாம் வச்சுட்டு எனக்கு பேசுகிற வாய்ப்பை இன்னைக்கு பெரியார் மேடை கொடுத்திருக்கு அப்படின்னு சொன்னார். நான் இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், நான் இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் இன்றைக்கு இடியாய் பெரியார் இறங்காதிருந்தால் அடியோடு ஒளிந்திருப்போம், எங்கள் அடிச்சுவடும் அழிந்திருக்கும் என்கிற வரியை இந்த கருஞ்சட்டை தோழர்கள் கூடியிருக்கிற அரங்கில் மட்டும் சொல்லவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையாக இருந்தாலும் சரி, பல்கலைக்கழக கூட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் சொல்லுவதற்கு ஒரே காரணம், ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறேன். இந்த மண் பெரியாரால் எப்படி பக்குவப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், குடியுரிமை திருத்த சட்டம் என்கிற சட்டம் வருகிறது. சட்டம் வந்த பிறகு இந்தியா முழுவதும் போராட்டம் நடந்தது. சட்டம் வந்த பிறகு இந்தியா முழுவதும் போராட்டம் நடக்கிறது. ஏன்? அந்த சமூகத்தை சார்ந்த, இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களே போராட்ட களத்திற்கு சட்டம் வந்த பிறகுதான், சட்டம் அமலுக்கு வந்த பிறகுதான் போராட்ட களத்திற்கு வந்தார்கள். ஆனால் இந்தியாவில் ஒரே ஒரு இயக்கம் மட்டும்தான் குடியுரிமை திருத்த சட்டம் மசோதா நகலாக தாக்கல் செய்யப்படுகிற போதே போராட்ட களத்திற்கு வந்த ஒரே இயக்கம். எந்த இஸ்லாமிய அமைப்புகளும் வரவில்லை, எந்த இஸ்லாமியர்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்களும் வரவில்லை. அவர்கள் எல்லாம் சட்டம் அமலுக்கு வந்த பிறகு போராட்ட களத்திற்கு வந்தார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்டம் மசோதாவாக தாக்கல் செய்யப்படுகிற போதே அந்த மசோதா நகலை நான் கிழித்து போடுவேன் என்று சொன்னவர் பெரியாரின் பேரன் எங்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற அந்த மகத்தான தலைவர்.
அப்போ நீங்களும் நானும் தான் பெரியார் மேடையில் நின்று பெரியாரால் பக்குவப்படுத்தப்பட்ட காரணத்தால் தான் நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் பெரியாரிய தோழர்கள் நமக்கு முன்பாக களத்திற்கு வந்து போராட்ட களத்தில் நிற்பார்கள் என்பதற்கான உதாரணம். சங்க பரிவார் கூட்டம் ஒரு செய்தியை தெளிவாக சொல்லி இருக்கிறது. இந்த நாட்டில் எங்களுக்கு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை விட கருப்பு சட்டையும் கடவுள் மறுப்பாளர்களும் தான் எங்களுக்கான முதல் எதிரி என்று அவர்களுக்கான எதிரியை அவர்கள் முதலில் தீர்மானித்திருக்கிறார்கள். அவர்கள் நடத்துகிற இந்த கூட்டம் என்று சொல்லி இப்படி நாம் திராவிட இயக்கத்தின் வழியாக, திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே ஏற்படுத்தி இருக்கிற தாக்கங்களின் வழியாக, நூறாண்டு கால போராட்டத்தின் வழியாக பல விஷயங்களை நாம் சாத்தியப்படுத்தி இருக்கிறோம் என்று சொன்னால், எப்படி கருஞ்சட்டை தோழர்கள் களத்தில் போராடி அதை மீட்டெடுத்திருக்கிறார்களோ அதை அரசியல் படுத்தி அதற்கு சட்டங்களாக நாடாளுமன்ற சட்டமன்றங்களில் சட்டங்களாக கொண்டு வந்து அதற்கான சட்டங்களை நடைமுறைப்படுத்தி இருக்கிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு நமக்கு ஆட்சி அதிகாரம் வேண்டும். ஆட்சி அதிகாரம் வேண்டும் என்று சொன்னால் அதில் நாம் தேர்தல் களத்தில் நம்முடைய வலிமையை நிரூபிக்க வேண்டும். தேர்தல் களத்தில் நம்முடைய வலிமையை நிரூபித்து நாம் வருகிற போதுதான் நாம் என்னவெல்லாம் பேசியிருக்கிறோமோ அதை சட்டங்களாக மாற்ற முடியும் என்பதை சங்கப்பரிவார் கும்பல் உணர்ந்து வைத்திருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு தலைவர் கலைஞர் தளபதியாரினுடைய வழியில் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போடுகிற உத்தரவை களத்தில் கொங்கு மண்டலத்தில் நாம் கடந்த சட்டமன்ற தேர்தலில் 10 தொகுதியை இழந்திருந்தோம். ஆனால் அதற்கு பிறகு நடந்த உள்ளாட்சி தேர்தலில் 98% வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகம் கொங்கு மண்டலத்தில் சாத்தியப்படுத்தியது. அதற்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கொங்கு மண்டலத்தில் நாம் அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற்றோம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லுகிற போது இங்க நான் தான் ரொம்ப பவர்ஃபுல்னு அதிமுக ஒரு அமைச்சர் சொல்லிட்டு இருந்தாரு. அந்த அமைச்சரின் சொந்த பூத்தில் அவருக்கான வாக்குகளை வீழ்த்தி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல கவுன்சிலரா வந்து உதயசூரியன் சின்னமும் கருப்பு சிகப்பு கொடியும் இன்றைக்கு மாமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும் பறப்பதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த கொங்கு மண்டலத்தினுடைய அமைச்சராக இருக்கிற அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது அவர்கள் வைக்கிற குறியாக இருக்கிறது. நாங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லுகிறோம். நீங்க அண்ணன் அவர்களை இன்றைக்கு அமைச்சராக இருக்கலாமா வேண்டாமா என்று நீதிமன்றம் கேட்கிறது. இப்படி திராவிட இயக்கத்தில் நீங்க சர்க்காரியா கமிஷன் சர்க்காரியா கமிஷன் சொன்னீங்க. ஆனா கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விவாதத்துல நான் கேட்டேன், சர்க்காரியால எந்த இடத்தில் விஞ்ஞானபூர்வமான ஊழல் இருக்கிறது என்று கேட்டபோது அவர்களிடத்தில் பதில் இல்லை. இப்படி தலைவர் கலைஞர் மீது அவதூறு பரப்பினார்கள். 50 ஆண்டு காலம் தமிழக அரசியல் வரலாற்றின் தலைப்புச் செய்தியாக தலைவர் கலைஞர் இருந்தார். அதே போல அண்ணன் உதயநிதி மீது நீங்கள் இன்றைக்கு நாடு முழுவதும் வழக்கு தொடர்ந்தீர்கள். அண்ணன் உதயநிதி அவர்கள் இன்றைக்கு சங்க பரிவார் கும்பலின் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். அதே போல எங்கள் அமைச்சரின் மீது இன்றைக்கு நீங்கள் அவதூறுகளை பரப்புகிறீர்கள். அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஒருவேளை உங்கள் எண்ணப்படி அவரை அமைச்சர் பொறுப்பிலிருந்து நீங்கள் நீக்க முற்பட்டால் பாதிப்பு எங்களுக்கல்ல, உங்களுக்கு. 10 தொகுதியில் திமுக வெற்றி பெறும் என்று நாங்கள் வேலை செய்வோம். எங்கள் அமைச்சர் நாளையிலிருந்து 10 தொகுதியில் உங்கள் கும்பல் டெபாசிட் இழக்கும் என்று பணியை தொடருவார். வெல்லட்டும் திராவிடம், வெல்லட்டும் திராவிடம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.